யூடியூப் நேயர்களுக்கு பொதிகை பாரதி கண்ணனுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது குலதெய்வ வழிபாடும் குலதெய்வத்தினுடைய வழிபாட்டு மகிமையும் பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். மிகச்சிறப்பாக ஆரோக்கியம் வேண்டுமென்றால் நாம் சூரியனை வழிபட வேண்டும். நமக்கு ஆற்றல் வேண்டுமென்றால் சக்தியை வழிபட வேண்டும். சுகம் வேண்டுமென்றால் நம்முடைய விஷ்ணுவை திருமாலை வழிபட வேண்டும். அதே வேளையிலே ஞானம் வேண்டுமென்றால் நாம் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். இத்த அத்துணைக்கு மேலாக நாம் வெற்றி மீது வெற்றி பெற வேண்டுமென்றால் அவரவர்களுடைய குலதெய்வ வழிபாடு என்பது மிக மிக முக்கியம். இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடானது அருகி இருக்கக்கூடிய நேரத்தில் அவள் தாய்க்கு தாயானவள், தந்தைக்கு தந்தையானவள், நோய்க்கு மருந்தாக விளங்கக்கூடியவள், சேய்க்கு தாயாக விளங்கக்கூடியவள் தான் நம்முடைய ஒவ்வொருவருடைய குலதெய்வமும். குலதெய்வம் ஒரு பெண் தெய்வம்தான். ஆக அப்பேற்பட்ட அந்த பெண் தெய்வத்தை ஏழேழு ஜென்மமாக நம்முடைய முன்னோர்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். நமக்கு இஷ்ட தெய்வம் ஏராளமான தெய்வம், தாராளமான தெய்வமாக இருக்கும். சபரிமலை ஐயப்பன் நம்முடைய இஷ்ட தெய்வம், திருப்பதி வெங்கடாச்சலபதி நம்முடைய இஷ்ட தெய்வம், அதுபோல எத்தனையோ தாய் மூகாம்பிகை, இவையெல்லாம் நமக்கு இஷ்ட தெய்வங்கள் தான். இவங்களை வழிபட்டால் நமக்கு நம்முடைய காரியங்கள் எண்பது சதவீதம் முன்னேற்றி அதை முடிக்கக்கூடிய சூழ்நிலையில் கொண்டு வருவார்கள். ஆனால் அந்த இருபது சதவீதம் நூற்றுக்கு நூறு வெற்றி பெற வேண்டுமென்றால் குலதெய்வ அனுமதி இல்லாமல் எவராலும் நமக்கு ஆற்றலை கொடுக்க முடியாது, வெற்றியை கொடுக்க முடியாது. அதனால தான் ஒரு அஞ்சு கோடி ரூபா நம்மகிட்ட சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, அல்லது பேங்க் பேலன்ஸ் இருக்குது. அந்த பேங்க் பேலன்ஸை நம்ம எடுக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ஏடிஎம் கார்டு வேணும். ஏடிஎம் கார்டு மட்டும் இருந்தால் போதாது, அதுக்கு பின் நம்பர் வேணும். அந்த நம்பர் வேணும். அந்த பின் நம்பர் தான் என்னது அப்படின்னா வந்து சாமி ரொம்ப சிறுசையா, சக்தி ரொம்ப பெருசையா. அப்பேற்பட்ட பெரிய சக்தியை கொண்டது தான் நம்முடைய குலதெய்வம். இதை நான் சொல்லலை, நம்முடைய காஞ்சி மகா பெரியவாள் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா வந்து பர்மாவிலிருந்து ஒரு தம்பதியினர் காஞ்சி மகாபெரியவரை வந்து வணங்கி, ஐயா வணக்கம், நல்ல அழுக்கு ஏறிய ஒரு ஆடையை உடுத்தி ரொம்ப கஷ்டத்தில் வந்திருக்காங்க. காஞ்சி பெரியவாள்கிட்ட சொல்கிறாங்க, மகனுக்கு முப்பத்தி ஆறு வயசாச்சு, இன்னும் ஒரு வேலை கிடைக்கல. மகா மூத்தவா, அவளுக்கு முப்பத்தெட்டு வயசாச்சு, இன்னும் திருமணம் முடியலை, கன்னிப்பெண்ணாகவே இருக்கா. அதனால் நாங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டோம், பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் போயிட்டோம், எதுவுமே நடக்கலை அப்படின்னோடனே ஒரு நிமிடம் காஞ்சி பெரியவாள் கண்ணை மூடி சொல்கிறாரு, அடே அந்த ஆற்று ஓரத்தில் ஒரு அரச மரம் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு சின்ன வேப்ப மரம் இருக்குடா, அங்கே ஒரு பூடம் இருக்குது, அந்த பூடம் தான் உன்னுடைய குலதெய்வம், அது வந்து மண்பூடமாக இருக்குடா, அந்த பெண் பூடத்தை பெண் தெய்வத்தை நல்ல நீ வந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி ஒவ்வொரு நாளும் சிறப்பாக பண்ணு, உன் வீட்டில் சுபிட்சம் ஏற்படுங்க. அடுத்த வருஷம் இதே மாதிரி வந்து பாருங்க. அந்த பர்மாவிலிருந்து வந்த தம்பதியை நேராக சாமி சாமிஜி சொன்ன இடத்துக்கு போகிறாங்க. அங்கே சொன்ன மாதிரியே பூடம் இருக்குது. அதை நல்ல சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் தினந்தோறும் அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி மறு வருஷம் வராங்க. சாமிகிட்ட வந்து என் மகனுக்கு வேலை கிடச்சிட்டு, என் மகளுக்கு நல்ல வரன் கிடச்சிட்டு, குலதெய்வம். அப்போ என்னென்னா டெல்லிக்கு ராஜாவானாலும் பள்ளிக்கு பிள்ளைங்க மாதிரி நீங்கள் எந்த நாட்டில்னாலும் இருக்கலாம், ஆனால் இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். நம்முடைய தாத்தா பாட்டன் முப்பாட்டன் அத்துணை பேரும் நின்று வணங்கிய இடம் நம்முடைய குலதெய்வம். ஆனால் அந்த குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக போகணும். தாயை மாற்ற முடியாதோ அது மாதிரி தாய் மாமாவை மாற்ற முடியாதோ அது மாதிரி குலதெய்வம். நான் போகிற இடத்துல, நான் அமெரிக்காவில் இருக்கேன், அமெரிக்காவில் இதோட சக்தி உள்ள தெய்வம் ஒரு தெய்வம் இருக்குது, அதை கும்பிடுதான், செல்லாது செல்லாது. எது உன்னுடைய குலதெய்வம் அதுதான் கொடுக்க முடியும். அதனால தான் வருடத்தில் ரெண்டு நாள் நம்ம வாழ்க்கை என்ன சொன்னாங்கன்னா நேர்த்தி கடன்னு சொன்னாங்க. நேர்த்தி கடமை இல்லை, அதுக்கு பேர் கடமைன்னா செய்யினா செய், செய்யாட்டா போ அப்படின்றலாம். நேர்த்தி கடன் நாங்கள் கண்டிப்பாக அந்த கடனை திருப்பி செலுத்தியே ஆகணும். அதனால தான் நம்ம பெரியவர்கள்லாம் வந்து சித்ரா பௌர்ணமி, பங்குனி உத்திரம் அப்படின்னா எப்பமெல்லாம் நம்ம வீட்டுகளில் விசேஷம் நடக்கோ அந்த நேரத்தெல்லாம் ஓடோடி வந்து நம்முடைய குலதெய்வத்தை சிறப்பு செய்யணும். அந்த குலதெய்வமும் நம்மளை எதிர்பார்த்துட்ருக்கோம். மற்ற கோயில்கள்லாம் போனோம்னா நம்ம கடவுளை கண்ணார பார்க்கலாம், கும்பிடலாம், மகிழ்ச்சி அடையலாம், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படி வணங்கலாம். ஆனால் குலதெய்வ போயிட்டோம்னா அந்த குலதெய்வம் நம்மளை பார்க்கும், குலதெய்வம் நமக்கு அட்டண்டன்ஸ் போடும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அதுதான் மிக சிறப்பானது. அது பார்த்தோம்னா நம்முடைய ஊனில், உயிரில், நம்முடைய ரத்தத்தில், சதையில் அத்துணையிலும், ஏன்னா ஏழு ஏழு தலைமுறையாக இந்த இடத்துல தாங்க எங்கள் அப்பா நின்னார், இந்த இடத்துல எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டன், எங்கள் முப்பாட்டன், ஏழாவது பரம்பரை, ப அதுக்கு பேர் பரம்பரை, அவர்களும் நின்று கும்பிட்டாங்க. அப்படிங்கும்போது அது எவ்வளோ பெரிய இது. நம்முடைய அறிவியல் முறைப்படி இன்றைக்கி சொன்னோம்னா உங்களுக்கு விஞ்ஞான முறைப்படி தான் புரியும் சார். அப்படின்னம்னா நம்முடைய டிஎன்ஏ ஆர்என்ஏ இதில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடு தெரியும். அப்போ என்ன அப்படின்னா வந்து நிறத்தை, இனத்தை, நம்முடைய வேலையை, தாயை, தந்தையை, குலத்தை, குலதெய்வத்தை யாராலும் மாற்ற முடியாது. அது கடவுள் தான் கொடுக்கக்கூடியது. நம்ம குலதெய்வத்துக்கு போகும்போது பெண்களுக்கு ரெண்டு குலதெய்வம், நல்லா கேட்டுக்கங்க பெண்கள். ஒன்று வந்து நம்முடைய தாய் தந்தையர் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வம், இன்னொன்று என்னென்னா நம்ம கணவர் வீட்டுக்கு வந்தவர் உள்ள குலதெய்வம். அதனால் பெண்கள் முக்கியமான நாட்களில் கடைசி வெள்ளி கும்பாபிஷேகம், அப்படி இல்லைன்னா ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், இந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது ரெண்டு மாலை நம்ம வாங்கிட்டு போகணும். ஒன்று வந்து யாருக்கு அப்படின்னா வந்து நம்முடைய குலதெய்வத்திற்கு, இன்னொன்று நம்முடைய தாய் தந்தையர் வீட்டில் குலதெய்வம் இருக்க அந்த குலதெய்வத்திற்கு அப்படின்னு சொல்லி இந்த தெய்வத்துக்கு ரெண்டு மாலையை நம்ம போடணும். அது திரும்ப நம்ம வாங்கிட்டு வந்துடக்கூடாது. நிறைய பேர் என்ன ரெண்டு மாலை போட்டு ஒன்றா நம்ம வாங்கிட்டு வரோம். இல்லை, அது அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கணும். ஒன்று என் கணவன், என் கணவன் வீட்டில் உள்ள அத்துணை பேரையும் சிறப்பாக வைத்தாயே. இன்னொன்று என் தாய் தந்தையர் வீட்டிலிருந்து நான் வந்தேன் பார்த்தீங்களா, என் தம்பி, தம்பியுடைய மனைவி, என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய அங்கே இருக்கக்கூடிய அத்துணை பேரும் சிறப்பாக இருக்கணும். ஆக ரெண்டு மாலை நம்ம வாங்கிட்டு போகணும்னு சொல்லி பெரியவர்கள் சொல்லுவாங்க. சரி, போக முடியாத சூழ்நிலை, நம்ம வீட்டில் ஒரு சூழ்நிலை, இப்போ வந்து நமக்கு கொரோனா காலம் வந்துச்சு. இந்த மாதிரி காலத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மஞ்சள் துணியை எடுத்து ஒரு ரூபாய், நீங்கள் நிறையெல்லாம் வேண்டாம், அந்த காரியம் நிறைவேறணும் அப்படின்னா வந்து ஒரு ரூபாயை முடிஞ்சு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா எப்போ அந்த நமக்கு குலதெய்வத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதோ, எப்போ நல்ல சுமூகமான ஒரு மனநிலை ஏற்படுதோ, அப்போ போய் நீங்கள் என்ன காணிக்கை செலுத்தணுமோ, நம் முன்னோர்கள் எப்படி வழிபட்டாலோ, மாமிச படப்புனா மாமிச படப்பு, சைவ படப்புனா சைவ படப்பு, முன்னோர்கள் எப்படி வழிபட்டார்களோ அப்படி வழிபடும் போது இந்த ஒரு ரூபாயை முதன்மைப்படுத்தி நீங்கள் என்ன பண்ணணும்னா நேர்த்தி கடனாக முடிஞ்சு வச்சதை மறக்காமல் கொண்டு போய் செலுத்தணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலருக்கு வந்து குலதெய்வமே தெரியல. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் குலதெய்வம் தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்கன்னா மொத்தத்தில் என்ன பண்ணுவோம்னா இருபத்தோரு பூடம் உள்ள சொரிமுத்தையனார் கோயிலில் போய் நீங்கள் வழிபடுங்கம்மோ. சிலர் பிரசன்னம் பார்த்து குலதெய்வத்தை கண்டுபிடிப்பாங்க. ஐயோ, நம்ம ஜோதிடத்தை போன உடனே ஐந்தாம் இடம் சனிக்கிரகத்தினுடைய பலம் ரொம்ப கம்மியாக இருக்குங்க, உங்கள் குலதெய்வம் எது, அதை உடனடியாக கண்டுபிடிச்ச அந்த குலதெய்வத்தை நல்லா நீங்கள் பூஜிங்க. ஏன்னா திருமண தடைகள் வரும். திருமணம் இப்போ இப்போ நாளைக்கு முடித மாதிரி இருக்கும், போய் பதில் சொல்கிறமாங்க சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வேலை பிடிச்சதுன்னா மாப்பிள்ளை பிடிக்காது, மாப்பிள்ளை பிடிச்சா வேலை பிடிக்காது, அப்படி இல்லைன்னா ஃபாரின்ல இருக்காங்க அப்படிம்பாங்க, பொண்ணு வேலை பார்க்கல அப்படிம்பாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா குலதெய்வத்தை தான் நம்ம என்ன பண்ணணும், சிக்கனை பிடிக்கணும். குலதெய்வ வழிபாடுங்கிறது அவ்வளவு சிறப்பானது. அதனால தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி நேர்த்தி கடன்னு வச்சாங்க. ஒருபடி மேலே நம்ம போனோம்னா யமன் வாராருன்னா அந்த யமன்கிட்ட கூட குலதெய்வம் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து வாதாடி நமக்கு ஆயுசு இருந்ததுன்னா ஆயுசை வாங்கி கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஆன்மாவை பிரிகின்ற ஆன்மாவை அப்படியே எடுத்து எந்த விதமான வேதனையும் இல்லாமல் யமன்கிட்ட கொடுக்குமா. அப்பேற்பட்ட தெய்வம் நம்முடைய குலதெய்வம். சரி, இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, நம்ம குலதெய்வத்தை போய் பார்க்கல அப்படின்னா குலதெய்வம் என்ன பண்ணுமா, அது பதறுமா, ஐயோ என் மகளோ என் மகனோ என்கிட்ட வரமாட்டுக்கானா, இதுக்கு சொல்யூஷன், இதுக்கு தீர்வு நம்மகிட்ட இருக்க அப்படின்னு சொல்லி அது பதறமா. அப்பேற்பட்ட தெய்வம் தான் நம்முடைய குலதெய்வம். அதான் நான் சொன்னேன், எல்லோரும் வணங்கிய தெய்வம். அதை நம்ம இன்னைக்கு இந்த குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா நம்ம எந்த ஊ- ஊருக்கு பிழைப்புக்காக எங்கெல்லாமோ போகிறோம், போகிற இடத்துல நல்ல உள்ள தெய்வத்தை நம்ம அங்கே வணங்கிக்கிட்டே இருக்கோம். அதனால் நம்ம குலதெய்வம் சாந்தமான தெய்வம் தான். ஐயா சுயிசிவம் ஐயா சொல்லும்போது, தாய் காலையில் ஒரு பத்து மணிக்கு பாத்ரூமில் போய் குளிக்க போகிறாங்க. போகும்போது அங்கே வந்து இரண்டு கரப்பான் பூச்சி இருக்குன்னா, ஐயோ கரப்பான் பூச்சி கரப்பான் பூச்சின்னு வெளியே ஓடி வந்துடுவாங்க. வெளியே டிவி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அப்பா என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்து உள்ளே போய் அந்த கரப்பான் பூச்சியை எடுத்து வெளியே கொண்டு போட்டு அடித்து வெளியே கொண்டு போடுவாங்க. ஒரு கரப்பான் பூச்சிக்கே பயப்படக்கூடிய தாய். அப்பா பத்து மணிக்கு ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவாங்க. அம்மா வெளியே போய் குடி தண்ணீர் எடுத்து வராங்க. அந்த தொட்டிலில் குழந்தை படுத்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த படுத்திருக்கக்கூடிய நேரத்தில் அம்மா வெளியே இருந்து வராங்க. தொட்டில் பக்கத்தில் என்ன பண்ணுது அப்படின்னா வந்து ஒரு கருநாகம் வருது அப்படின்னா, இந்த தாயானவள் ஓடோடி வந்து அந்த க தொட்டில் பக்கத்தில் போன கருநாகத்தை கையினால் எடுத்து முத்தத்தில் வீசுவாங்க. காலையில் கரப்பான்பூச்சிக்கு பயந்த அதே தாய் தான் மதிய வேளையில் யாருமே இல்லாத போது கருநாகத்தை தூக்கி வெளியே எறிதாங்கன்னா எவ்வளவு வீரம், எவ்வளவு ஆற்றல், எவ்வளவு வந்துச்சு, எங்கிருந்து வந்தது? இதுதான் நம்முடைய குலதெய்வம். அவள் சாந்தமாக இருப்பா, அள்ளி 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 நமக்கு கொடுப்பா. நமக்கு பில்லி சூனியம், நமக்கு ஏதாவது கெடுதல் வருதுன்னா அவர் ஆக்ரோஷமாக மாறி மிகப்பெரிய காளியாக மாறி நமக்கு துர்க்கையாக அரணாக இருக்கக்கூடியவள் தான் நம்முடைய ஒவ்வொருவருடைய குலதெய்வமும். அது பெண் தெய்வம் தான். ஆக அப்பேற்பட்ட குலதெய்வ மகிமையை போற்றுவோம், குடும்பம் சிறக்க நாம் அத்துணை பேரும் வாழ்வோம் என்று சொல்லி அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பொதிகை பாரதி கண்ணன். நன்றி.